கர்நாடகா மாநிலம் பெங்களூர் ஜெய்நகர் தயானந்த நகரை சார்ந்த ராஜேந்திரா சத்யா தம்பதிகள் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் அவ்வளோ தொலைவுல இருந்து யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. நம்ம யூடியூப்பை பார்க்குறோம் அப்படின்னு இல்லாம நம்பிக்கையோட தேடி வந்து அம்மா மூன்றாவது மாதமே மனமிறங்கி அம்மாவே மகளாக வந்து அவங்களுக்கு பிறந்திருக்காங்க. அடுத்தது கூடியவர்களை மீண்டும் நிலையான கருவை தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கு ஆண் வாரிசையும் நம்ம செலுத்து மகமாய் வரமாக கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க.
சும்மா பேர்.
சரிங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக கண்டு கண்டு நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயத்தையும் கண்டு கண்டு வியப்புல தான் ஆழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஓம் சக்தி. மூன்று மாதம் கும்பப்பள்ளு சாப்பிட்டு இருக்கீங்க. மூணாவது மாதமே மனம் இறங்கி அம்மா மகளா பிறந்திருக்கா. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நம்ம எங்கே போனாலும் எல்லாத்தோட பக்தி ஜாஸ்தியாக இருக்குது. கோயில் சின்னதாக இருந்தாலும் பக்தி ஹெவியாக இருக்குது. எங்கே தேடி வந்தாலும் இங்கே தேடி வந்தால் குழந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகுது. யூடியூப்பில் இல்லை எல்லாமே சக்தி ஹெவியாக இருக்குது. நான் சாமியை நம்பி வந்தாக்கா கை உருப்படாது.
நீங்க பயனடைஞ்ச மாதிரியே அம்மாவை தேடி வர பக்த கோடி பெருமக்களுக்கும் அம்மா உங்களுக்கு மனம் இறங்கின மாதிரியே எல்லா தம்பதிகளுக்கும் மனம் இறங்கி வரம் கொடுக்க நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. ஏன்னா வீடியோ பார்க்கறோன்னு இல்லாம நம்பிக்கையோட நீங்க மூணு மாசம் தொடர்ந்து வந்தீங்க இல்லையா, அதற்காக அம்மா மனமிறங்கி உங்களுக்கு மழலை செல்வத்தை கொடுத்துருக்காங்க. ஓம் சக்தி.